ஓம் சிவமகா வாலைச்சித்தாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஐங்கரனின் அடி வணங்கி, எம் மகேஸ்வரனின் மகனாம் மருகனின் பாதம் வணங்கி, எமக்கு பிரம்மரிஷி பட்டம் அதை கொடுக்க எமக்கு வழிவகுத்த எம் தேவி உமையின் பாதம் வணங்கி, நல்லதிகாலை பிரம்ம முகூர்த்த ஆசிதனை உரைக்க யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம் இம்மகளிர் கிளை சபையில். உரைக்கின்றோம் வந்த விஸ்வாமித்திரனை அமை அமிழ்த்தி யாம் சக்தியே இச்சபைக்கு எம் மகளிர் சபையில் எம் சக்தி இல்லாமல் எவ்வாறு என்று ஆசி உரைக்க தேவியாய் யாமே வந்து ஆசி உரைக்கின்றோம். விஸ்வாமித்திரனே நீ காத்திரு. உரைக்கின்றோம். இச்சபையில் மகளிருக்கென்று ஒதுக்கப்பட்ட பொழுது அகத்தியன் உரைத்தான், இச்சபை மகளிருக்காக வழங்கப்பட்ட முதல் சபை என்று யாம் தேவி உரைக்கின்றோம். இதுவே நிதர்சனம். இச்சக்தியில் இச்சபையில் எம் சக்தி இல்லாது எவ்வாறு அனுப்பினோம். எம் கணங்கள் அனைத்தும் இச்சபையில் நடந்தேறிய அனைத்து நிகழ்வுகளையும் பார்த்து கொண்டு இருந்தது எம் சக்தி கணங்களே. இப்பொழுதும் உரைக்கின்றோம், அஷ்ட திக்கும் அஷ்ட நாகங்கள் இச்சபையை கட்டி நின்று காத்தருள்கின்றன என்ற நிலைதனையும் உணர்த்தி, இப்பாலன் வீட்டிற்குள் கண்ட அந்நாகமும் அது எம் நாகம் என்று யாம் தெளிவுற உரைத்து, இவ்வாதி கைலாய சிவசூட்சம நூல்கள் வெவ்வேறு தலமதில் இருந்து இன்று இத்தலம் நோக்கி வந்து ஆசிதனை பகிர்ந்து சற்சங்கம நிகழ்வுதலை நிகழ்த்துகின்ற இந்நிலை போல் வரும் காலங்களில் ஓர் தளமதில் இருந்து நூல்களானது இரு வெவ்வேறு தலங்களில் ஓர் அகத்தியன் ஓர் பாம்பாட்டியாய் இன்னொரு தளம் நோக்கி ஓர் அகத்தியன் ஓர் பாம்பாட்டியாய் சென்று ஆசி உரைக்கும் அற்புத நிகழ்வுகள் நடந்தேறும் என்று யாம் சக்தி அகமகிழ்வோடு தெரிவித்து, இவ்வளர் வளர் அதிக ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அதனுடைய பரிமாண நிலைதனை ஒவ்வொரு நாளும் மாற்றிக்கொண்டு இருக்க இவனுக்கு உறுதுணையாய் இருந்து இவனுக்கு அடிபிறலா நிலையில் ஒவ்வொரு அடிதனையும் பார்த்து வைக்க எடுத்து கற்றுக் கொடுக்கும் சபை ஆசானா சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் தேவி நல்லாசிதனை வழங்கி, ஈரேழு பதினான்கு லோகத்தை ஆளுகின்ற ஒட்டுமொத்த சக்தியும் சிவமகா வாலை சித்தனுடைய உருவில் இன்று இச்சபை நோக்கி வந்தமர்ந்து இக்கை இச்சபையையே கைலாயமாய் திரு கைலாயமாய் மாற்றி நின்று ஆசிகள் பகிரப்படும் என்ற நிலைதனை யாம் தேவி அகமகிழ்வோடு உரைத்து, வரும் காலமதில் இச்சபை நோக்கி வருகின்ற அச்சீடர்களுக்கும் இன்று இச்சபையில் இருக்கின்ற சீடர்களுக்கும் சூட்சமதில் எம் மருகனின் வேல்தனை உள்ளுக்குள் சுமந்திருக்கும் சீடர்களை எவ்வினை என் செய்யும் அனைவரும் அகமகிழ்வோடு அச்சமின்றி இவ்வுலகில் இருக்கும் கலிதனை அளிக்கும் அரும்பணிதனை ஆற்ற யாம் தேவி அகமகிழ்வோடு ஆசி வழங்கி அனைத்து நூல் தாங்கிய சிறுநூல் கிளை நூல்கள் எல்லாம் தாங்கிய சீடர்களுக்கு நல்லாசிதனை தேவி பகிர்ந்து வந்துரைக்க விஸ்வாமித்திரனே யாம் அமர்ந்திருக்கின்றோம் என்று நல்லாசிதனை விஸ்வாமித்திரனுக்கும் பாம்பாட்டிக்கும் அகத்திய பெருமானுக்கும் அகமகிழ்வோடு அறிவித்து யாம் தேவி அமர்கின்றோம். எம் அன்னையே, இப்பாக்கியமதை விட எமக்கு எந்நிலை வேண்டும்? எமக்கு நீர் தடுத்தது ஒன்றும் தடையல்ல, இதுவே எமக்கு மிகப்பெரிய கொடை என்று யாம் விஸ்வாமித்திரன் உரைக்கின்றோம். இவ்வாறு ஓர் வளர்நிலை நூலில் கூட தேவி வந்து உரைக்கும் இந்நிகழ்வு எவ்வாறு நடைபெறும் என்று சீடர்கள் எல்லாம் கண்டு கொண்டிருக்கின்ற வேளையில் இதுவும் யாம் நடத்துவோம் என்று வந்து தேவி உரைத்த உரைக்கு யாம் விஸ்வாமித்திரன் தலைவணங்கி நன்றி கூறி யாமும் ஆசி உரைக்கின்றோம். அகமகிழ்வோடு நேற்றிலிருந்து இப்பாலன் வடிவிலும் அருகிலிருந்த சீடர்கள் வடிவிலும் இப் இக்கிளை சபை மகளிருக்கென்று உரைக்கப்பட்ட இச்சபையிலே இருக்கும் அப்பெண்ணிற்கோ பெண்ணினோடு வந்து பணியாற்றியது யாம் விஸ்வாமித்திரனும் எம் குருவாகிய அகத்திய பெருமானும் பாம்பாட்டியும் என்பதை தெளிவுற யாம் உரைத்து அகமகிழ்வோடு இன்று இச்சபை நோக்கி அப்பெருநூலிலிருந்து பாம்பாட்டியும் அகத்திய பெருமானும் வந்து ஆசி உரைக்க இவ்வளர் இலை கிளை நூலிலிருந்து யாம் விஸ்வாமித்திரன் ஆசி உரைப்போம் என்ற அருள் ஆசிதனை அகமகிழ்வோடு வழங்கி சிவமகா வாலை சித்தனே வாலை சித்தரே எம் குருவே, நீர் இத்தலம் நோக்கி வருகின்ற அவ்வேளையில் உம்மோடு சபையிலிருந்து வருகின்ற கணங்களெல்லாம் இச்சபையில் ஏற்கனவே வந்து சில கணங்கள் காவல் புரிகின்றன என்ற நிலைதனையும் உணர்த்தி சிவமகா வாலை சித்தனை இப்பாலன் வடிவில் வரவேற்க யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு காத்திருக்கின்றோம் என்ற நிலைதனை யாம் சிவசபை ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு தெரிவித்து அகமகிழ்வோடு நடக்கட்டும். இது போன்ற சற்சங்க நிகழ்வுகள் உலகமெல்லாம் நடக்கும். ஏன் ஈரேழு பதினான்கு லோகங்களின் நூல் தாங்கிய சீடர்களினுடைய சூட்சம தேகமதில் இருந்து ஆசி உரைக்கும் நிகழ்வானது நடந்தேறும் வருங்காலங்களில் என்று யாம் பிரம்ம ரிஷி விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு தெரிவித்து அகத்திய பெருமானுக்கும் பாம்பாட்டி மகரிஷிக்கும் நல் நன்றிகளையும் தெரிவித்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த ஆசிதனை வழங்கியதில் யாம் அகமகிழ்வு அடைந்து இச்சபையில் யாம் தொடர்ந்து பணியாற்றுவோம் என்ற நிலைதனை அனைவருக்கும் தெரிவித்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் விஸ்வாமித்திரன். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.